ஐஸ்வர்யா ராய் -அபிஷேக் பச்சன் விவாகரத்து சர்ச்சை, பின்னால இருந்து செயல்படுற பாலிவுட் நடிகை. பாலிவுட்ல மட்டும் இல்லாம இந்திய அளவுல தமிழ் மாதிரியான மொழிகள்ல நடிச்சிருக்கக்கூடிய ஐஸ்வர்யா ராய் தன்னோட காதல் கணவர் அபிஷேக் பச்சனை பிரிய இருக்கிறதா தொடர்ந்து தகவல்கள் வெளியாயிட்டு வருது. இதை பத்தி ரெண்டு பேரும் வெளிப்படையா பேசாம மௌனம் சாதிச்சுட்டு வராங்க. ஆனாலும் இவங்களோட பிரிவை உறுதி செய்யக்கூடிய வகையில சமீபத்துல நடந்த அம்பானி குடும்பத்தோட கல்யாணத்துல தன்னோட பெற்றோர் கூட அபிஷேக் பச்சன் பங்கேற்ற நிலையில தன்னோட மகள் ஆராத்யா கூட தனியா பங்கேற்றுக்கிட்டாங்க ஐஸ்வர்யா ராய். தன்னோட மாமியார் உள்ளிட்ட யார்கிட்டயுமே பேசாம ஒதுங்கியே இருந்தாங்க. நடிகை ஐஸ்வர்யா ராய் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மொழி படங்கள்ல சிறப்பான படங்கள்ல முன்னணி நடிகர்கள் கூட இணைஞ்சு நடிச்சு ஹிட் கொடுத்தவங்க. தமிழ்ல கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், ஜீன்ஸ், எந்திரன் மாதிரியான படங்கள்லயும் இவங்க லீட் கேரக்டர்ல நடிச்சிருந்தாங்க. பாலிவுட்லயும் பல முன்னணி நடிகர்கள் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய ஐஸ்வர்யா ராய் ஒரு கட்டத்துல அக்ஷர் பிரேம் கே உம்ராவ் ஜான் படங்கள்ல இணைஞ்சு நடிச்ச அபிஷேக் பச்சனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சில வருஷ டேட்டிங்க்கு பின்னாடி போன ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் இவங்களோட கல்யாணம் ரொம்பவே விமர்சையா நடந்துச்சு. இவங்களுக்கு ஆராத்யா அப்படிங்கிற பொண்ணு இருக்கக்கூடிய நிலையில கடந்த சில வருஷங்களா இவங்க மனமொத்த தம்பதிகளா தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. தன்னோட மகள் மேல ரொம்பவே பாசத்தோட ஐஸ்வர்யா இருந்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில மாமியார் ஜெயா பச்சன் அப்புறம் ஐஸ்வர்யா இடையில கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டு வரதாவும் அதுவே குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்பட காரணம் அப்படின்னும் சொல்லப்பட்டுச்சு. மூணாயிரம் கோடிகளுக்கும் மேல சொத்துக்களுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய அமிதாப் பச்சன் சமீபத்துல தன்னுடைய ஜுஹு பங்களாவை தன்னோட மகள் ஸ்வேதா நந்திதாவுக்கு பரிசளிச்சதும் பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அபிஷேக் பச்சன் விவாகரத்து பதிவு ஒண்ணுக்கு லைக் பண்ணியிருக்காரு. இதனால இவங்க ஐஸ்வர்யா கூட விவாகரத்து செய்ய போறது உறுதியா இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில நடிகர் அமிதாப் பச்சனோட முன்னாள் காதலி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நடிகை ரேகா இந்த விஷயத்துல காய் நகர்த்திட்டு வரதாவும் தகவல்கள் வெளியாயிட்டு வருது. சமீபத்துல அம்பானி வீட்டு கல்யாண நிகழ்ச்சியில தன்னோட மாமியார் ஜெயா பச்சனை சந்திச்சு பேசாத ஐஸ்வர்யா ராய் மாறா பழம்பெரும் நடிகையான ரேகாவை சந்திச்சு கட்டி அணைச்சு தன்னோட உற்சாகத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் காதுகள்ல கிசுகிசுக்கிட்டதும் பேசு பொருளா மாறி இருக்கு. இவங்க முன்னாடியும் பொது வெளியில இந்த மாதிரி நடந்திருக்காங்க. இந்த நிகழ்வுகளை பார்த்த நெட்டிசன்கள் அமிதாப் பச்சன் வீட்டுல இந்த பிரச்சனைக்கு நடிகை ரேகா தான் காரணமா அமைஞ்சிருக்கிறதா சொல்லிட்டு வராங்க. எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற பாணியில ஜெயா பச்சனுக்கு எதிரியான ரேகா இப்போ ஐஸ்வர்யா ராய் கூட கூட்டணி அமைச்சிருக்கிறதாவும் சொல்லப்படுது. திரையுலகத்துல நட்சத்திர தம்பதிகளுக்குள்ள தொடர்ந்து சகிப்புத்தன்மை குறைஞ்சிட்டு வரத சமீபத்திய பல விவாகரத்து நிகழ்ச்சிகள் காட்டிட்டு வருது. நடிகை ஐஸ்வர்யா ராயும் நடிகர் அபிஷேக் பச்சனும் காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பாலிவுட் நட்சத்திர தம்பதிகளா வலம் வர்ற இவங்களுக்கு ஆராத்யா அப்படிங்கிற பொண்ணும் இருக்காங்க. ஐஸ்வர்யா ராய் அப்புறம் அபிஷேக் பச்சன் இவங்களோட செய்திகள் அப்பப்போ ஊடகங்கள்ல இடம் பிடிச்சிட்டு வருது. குறிப்பா சமீபத்துல நடந்த ஆனந்த் அம்பானி அப்புறம் ராதிகா மெர்ச்சன்ட் கல்யாணத்துல ஐஸ்வர்யா ராய் தனியா வந்தாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட பிரிவு பத்தின கேள்விகளுக்கு அதுதான் வழிவகுத்தது. இருந்தாலும் கூட அவங்க ரெண்டு பேருமே இதை பத்தி எதுவுமே வாய் திறக்கல. இப்போ விவாகரத்து பத்தின இன்ஸ்டா போஸ்ட அபிஷேக் பச்சன் லைக் பண்ணி இருக்கிறது இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. எழுத்தாளரும் பத்திரிகையாளருமான ஹீனா கான்வால் அப்படிங்கிற பயனர் பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த பதிவை தான் அபிஷேக் பச்சன் லைக் பண்ணியிருக்கிறாரு. காதல் ஏன் எளிதாக இருப்பதை நிறுத்துகிறது அப்படிங்கிற தலைப்புல பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த பதிவுக்கு அபிஷேக் பச்சன் லைக் பண்ணியிருக்கிறாரு.
இது மோசமானது அப்படின்னு தெரிவிச்சாலும் அபிஷேக் பச்சனுக்கும் ஆதரவா சிலர் கருத்துட்டு இருக்காங்க. ஆனா பொதுவான லைக்கா கூட இருக்கலாம் அப்படின்னும், அவங்களோட வாழ்க்கைக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல அப்படின்னும் ஒரு சிலர் பதிவிட்டுட்டு வராங்க.